புகுந்த வீடு, புகுந்த வீடு.
இங்க பாரியா, யார் பண்ண புண்ணியமோ தெரியல, உனக்கு நல்ல புத்தி வந்து வேலைக்கு போறேன்னு இவ்வளவு தூரம் வந்திருக்க. புத்தி கித்தி மாறாம ஒழுக்கமா வேலை செஞ்சு நாலு காசு சேர்த்து வைக்க பாரு. அண்ணாச்சி கொஞ்சம் மனசு வைங்க அண்ணாச்சி. இப்பதான் அந்த மனுஷன் மனசு மாதிரி வேலைக்கு போறேன்னு ஒத்துக்கிட்டு இவ்வளவு தூரம் வந்திருக்காரு. அண்ணே, நீங்க செட்டியாரையும் பணம் கேட்க வேணாம், எங்க மாமனாரையும் பணம் கேட்க வேணாம். நீங்க வீட்டுக்கு போங்க. ஒரு மூணு மணிக்கு நான் பணத்தோட வரேன்.
என்ன குண்டச்சி ஒரு மாதிரியா வெக்கப்படுது? சந்தோஷமான விஷயம்னு வேற சொல்லுது. அதுவா இருக்குமோ? இருக்கும் இருக்கும்.
simran ஆசைப்பட்டு கேட்கறா, நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு மத்தியானம் ஒரு மணி போல வீட்டுக்கு வந்துருங்க. simran ஆசைப்பட்ட மாதிரி ஒரு விருந்து வச்சிருவோம். ஏ சௌமி, அப்பா ஆளுக்கு ஒரு அட்டை தான் வாங்கி கொடுத்தாங்க, நீ எதுக்கு ஏன் அட்டையை எடுத்து போட்டுட்டு இருக்கிற? எதுல உன் அட்டை? இது என்னது? அப்பா எனக்கு வாங்கி கொடுத்தது. நீ எங்க வச்சேன்னு போய் தேடு போ. முதல்ல நீ எங்க வச்சேன்னு போய் தேடி பாரு. இது என் அட்டை. இங்க பாரு அப்பு, ஒழுங்கு மரியாதை கொடுத்துரு. எது வாங்கி கொடுத்தாலும் பத்திரமா வச்சுக்க மாட்டியா நீ? எங்கேயாச்சும் போட்ட வேண்டியது. இப்ப என்னதை எடுத்துட்டு ஒண்ணுதுன்னு சொல்லிட்டு இருக்கியா? ஒழுங்கா கொடுத்துரு அப்பு, நான் அம்மாட்டியும் சொல்லுவேன். கொடுக்க முடியாது போ. மா மா இங்க வந்து பாருமா இவனை.
என்ன தாண்டி பிரச்சனை உங்களுக்கு? எப்ப பார்த்தாலும் காய்ச்சி மூச்சுன்னு கத்திக்கிட்டே தான் இருப்பீங்களா?
மா, அப்பா ஆளுக்கு ஒரு பிரவுன் ஷீட் தானே வாங்கி கொடுத்தாரு. அவன் அட்டை எங்க வச்சான்னு தெரியல, என்னதை புடுங்கிக்கிட்டான். நோட்டு புக்குக்கெல்லாம் நாளைக்கு அட்டை போட்டு வந்துடணும்னு மிஸ் சொல்லியிருக்காங்கம்மா. நான் அட்டை போடாம போனா மிஸ் திட்டுவாங்கம்மா.
இப்ப என்னத்துக்குடி அழுவுற? ஒரு அட்டை வாங்கி கொடுத்தா ரெண்டு பேத்துக்கும் சண்டை வரும்னு தானே ஆளுக்கு ஒண்ணு வாங்கி கொடுத்தது. இப்பவும் என்னடி என்னதை புடுங்கிட்டான் உனதை புடுங்கிட்டான்னு செத்த நேரம் சும்மாவே இருக்க மாட்டீங்களா? ஆளுக்கு நாலு வச்சாதான் சரிப்பட்டு வருவீங்களா?
நான் என்ன பண்ணேன்? என்ன திட்டுற? எதுனாலும் என்னையவே திட்டு, அவனை எதுவுமே சொல்லிடாத. என்ன எனக்கு அட்டையும் வேணாம் ஒண்ணும் வேணாம். நான் மிஸ் கிட்ட திட்டு வாங்கினா உனக்கு என்ன வருது போ.
அப்போ டே அப்போ வா இங்க. உனக்கும் அக்காவுக்கும் ஆளுக்கு ஒரு அட்டை தானே அப்பா வாங்கி கொடுத்தாரு, அப்புறம் எதுக்கு அக்காவுக்கு எடுத்த?
இல்லம்மா, இது என்னது? அக்கா பொய் சொல்லுதுமா.
எதுடா உனது? அக்கா போய் சொல்றாளா? டே அப்போ உன்னோட நோட் புக்குக்கு சாயந்தரம் தானே அட்டை போட்டு கொடுத்தேன். என்ன ஸ்னேகா சொல்ற? நீ அவனுக்கு அட்டை போட்டு கொடுத்தியா? ஆமா அண்ணி, இவன் தான் புக்கு நோட்டுக்கெல்லாம் அட்டை போடணும்னு கொண்டாந்து கொடுத்தான். எங்கடா ஒண்ணும் தெரியாத நாட்டம் போற? நில்லுடா. என்னடா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிற? உனக்கு தான் அட்டை போட்டாச்சுல, அப்புறம் எதுக்குடா அவளுது எடுத்த?
இல்லம்மா, இது என்னதுதான், அத்தை பொய் சொல்லுதுமா. என் புக்குக்கு இன்னும் அட்டை போடல.
ஏண்டா எங்க இருந்துடா போய் பேச பழகுன? என்ன பழக்கம் அது? ம், என்னடா பழக்கம் அது?
ஐயோ அம்மா.
அண்ணி விடுங்க அண்ணி, சின்ன பையன். இந்த பையன் ஏன் தான் இப்படி இருக்குன்னே தெரியல ஸ்னேகா, நிறைய போய் பேசுறான். அவன் சின்ன பையன் தானே அண்ணி, விளையாட்டுத்தனமா இருக்கான், வளர வளர சரியாயிருவான். என்னத்த சரியாகிறானோ. இங்க ஒருத்தி மூஞ்ச தூக்கிட்டு போயிட்டா ஸ்னேகா, அவ புக்கு நோட்டுக்கும் செத்த அட்டை போட்டு கொடுத்துருதியா? ம் சரிங்க அண்ணி. சரி ஸ்னேகா, நீ போட்டு வச்சுட்டு அவளை செத்த கூப்பிட்டு சமாதானப்படுத்து, வெளியில ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன். ஓ கோச்சிட்டு போயிட்டாங்களா மேடம்? நான் பாத்துக்கிறேன் அண்ணி, நீங்க போயிட்டு வாங்க.
என்ன கதவு சாத்தி இருக்கு? இருக்காரா கிளம்பிட்டாரா தெரியலையே. குமாரண்ணே, குமாரண்ணே,
வாமா தாமரை.
என்னண்ணே இன்னும் கிளம்பாம இருக்கீங்க? பஸ் வந்துடும், நேரமாச்சுல்ல.
கிளம்பிட்டேன் தாமரை. சரஸ்வதியோட அம்மா சரஸ்வதிக்கு கொஞ்சம் துணிமணி, டம்ளரு, சொம்பு, இன்னும் கொஞ்சம் பொருள்லாம் எடுத்துட்டு வாங்க மருமகனேன்னு சொல்லிவிட்டாங்க. நான் மறந்து போயிட்டேன் தாமரை. இப்பதான் ஞாபகம் வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கிறேன்.
ம் சரிண்ணே சரிண்ணே. இந்தாங்கண்ணே இந்த காசை வச்சுக்கோங்க, இதில் ஏழாயிரம் ரூபா இருக்கு.
தாமரை, எனக்கு ஐயாயிரம் ரூபா போதுமா? எதுக்கு ஏழாயிரம்?
இதை புடிங்கண்ணே முதல்ல. அண்ணே செலவுலாம் இருக்கும், மாத்திரை மருந்து வாங்கணும், புள்ள பிறந்தா அதுக்கு வேணுங்கிறத வாங்கணும், வைங்கண்ணே.
ரொம்ப நன்றி தாமரை. நானும் எல்லா இடத்துலயும் கேட்டு பார்த்துட்டு தான் செட்டியாரை பார்த்து வட்டிக்காச்சும் வாங்கலாம்னு நினைச்சேன். கடவுள் மாதிரி நீ வந்தம்மா, கண்டிப்பா திருப்பி கொடுத்துருவேன்.
உடனே திருப்பி கொடுக்கறத பத்தி பேசணுமாக்கும்? ஒன்றும் அவசரம் இல்லைண்ணே, உங்களால் எப்போ கொடுக்க முடியுதோ அப்போ கொடுங்க போதும். உங்களால் கொடுக்க முடியலனா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கீங்க, அதில் ஒரு பங்கு கூட இல்லைண்ணே. விடுங்கண்ணே பார்த்துக்கலாம்.
சரி தாமரை.
அண்ணே கவலைப்படாமல் போங்கண்ணே, எல்லாம் நல்லபடியாக நடக்கும். நல்லா அழகா தேவதை மாதிரி பொம்பளை பிள்ளை பிறக்கணும்னு நம்ம ஊர் மாரியம்மன் கோயிலில் போய் வேண்டிட்டு போங்கண்ணே.
ஆமா தாமரை, சரஸ்வதிக்கு கூட பொம்பளை பிள்ளை வேணும்னு ரொம்ப ஆசை.
சரிண்ணே, பஸ் வர டைம் ஆச்சு, நீங்கள் கிளம்புங்க, நான் வரேன்.
சரிம்மா. அந்த சிவகாமிக்கு இப்படி ஒரு குணமுள்ள மருமவ.
யோ வாயா, நீ எப்போ வந்த? வேலையெல்லாம் எப்படியா இருந்துச்சு? எல்லாரும் நல்லபடியா நடந்துக்கிட்டாங்களா? முதலாளி தங்கமான மனுஷன் இல்ல, ஆளு பார்க்கத்தான் ஒரு மாதிரியா இருக்காப்ல, ஆனா குணத்துல தேவலத்தேன். என்னையா நான் மட்டும் பேசிட்டு இருக்கிறேன், நீ வாயவே திறக்க மாட்டேங்கிற? கௌரி, அடுப்பு மேல டீ இருந்துச்சு பாரு, அதை சூடு பண்ணி ஒரு டம்ளர்ல ஊத்தி எடுத்துட்டு வா. யோ என்னாச்சியா உனக்கு? வேலை எதுவும் கஷ்டமா இருந்துச்சா?
மூர்த்தி வாப்பா, தினமும் இந்நேரத்துக்கு வரும்போதெல்லாம் போதையில சுயநினைவு இல்லாம வருவ. மொத தடவையா வேலைக்கு போய் கலப்புல வந்திருக்கிற.
ஆமாய்யா, நீ வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டல, இனிமே நமக்கு எல்லாம் நல்ல நேரம்தான். இந்த கடன் கட்டுறது, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறது, இதை எதை பத்தியும் நான் கவலைப்பட மாட்டேன். எல்லாத்தையும் உன் பொறுப்புல விட்டுட்டேன்.
ஏண்டா என்ன ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கிறோம், நீ எதுவும் பேசாத உமனாங்கோழி மாதிரி இருக்கிற. என்னடா எதுவும் பிரச்சனையா?
ஏயா, மில்லுல எதுவும் ஏழரை இழுத்து விட்டியா?
அதெல்லாம் எதுவும் இல்ல sundhari, தலைய ஒரு மாதிரி கடுகடுன்னு வலிக்குதா, அதான் ஒரு மாதிரியா இருக்கு.
எனக்கு தெரியும்யா, முழு நேர குடிகாரனா இருந்துட்டு இப்படி சட்டுன்னு குடிய நிப்பாட்டுனா என்னென்ன பிரச்சனை வரும்னு நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். நீ என் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து மில்லுக்கு வேலைக்கு போறேன்னு ஒத்துக்கிட்ட. என் சந்தோஷத்துக்காக உன் சந்தோஷத்தை கெடுக்க முடியாதுல்ல. ராக்கம்மா புருஷன்கிட்ட சொல்லி சின்னதா ஒரு பாட்டில் வாங்கி வச்சிருக்கேன். சாப்பிட்டுட்டு தூங்க போயில அதை குடிச்சிட்டு படு, உடம்பு அலுப்புக்கு நல்லா இருக்கும்னு சொன்னாங்க.
ஏ sundhari, என்னடி சொல்ற? வீட்லயே பாட்டில் வாங்கி வச்சிருக்கியா? அவனே குடிக்கிறத மறந்துட்டு வேலைக்கு போயிட்டு வந்திருக்கான், நீ அவனுக்கு பாட்டில் வாங்கி வச்சிருக்கோம்னு சொல்லிட்டு இருக்க.
அத்தை, என் மேல கோவப்படாதீங்க அத்தை. இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சுக்கிட்டு இருந்தவர் டக்குன்னு குடியை நிறுத்தினா உடம்புக்கு கேடு வரும்னு ராக்கம்மா சொன்னான். கொஞ்சம் கொஞ்சமா நிறுத்துட்டுத்த. அந்த மனுஷன் நம்ம வழிக்கு வரும்போது அவரோட சூழ்நிலையும் பார்க்கணும்ல. தினமும் பொண்டாட்டி வாங்கி வைப்பா போய் குடிக்கலான்னு மட்டும் நினைக்காதயா. நாலு நாளைக்கு தான், அதுக்கு மேல எதுவும் கிடையாது. இப்படியே மூஞ்சி தொங்க போட்டுட்டு இருக்காம போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு வா, சோறு எடுத்து வைக்கிறேன். அம்மா டீ எப்ப கேட்டா எப்படி எடுத்துட்டு வர? அடுப்புல இருக்கிற டீயை சூடு பண்றதுக்கு இவ்வளவு நேரமா? போய் உங்க அப்பாட்ட கொடுப்போ. அப்பா இந்தாப்பா.
எனக்கு வேணாண்டா கௌரி, நீ எடுத்துட்டு போ.
அக்க போர் புடிச்ச நாயி ஒக்க போர் மேல உக்காந்துக்கிட்டு தானும் திங்காதான் திங்கிற மாட்டேன் திங்க விடாதான். அந்த கதையாவுல இருக்கு இவ பண்றது. என்னமோ பண்ணி தொலைங்க.
அடடா, இவ்வளவு தூரம் வந்துட்டு simran வீட்டை பார்த்ததும் poomari பிள்ளை ஞாபகம் வருது. அந்த பிள்ளைய பார்த்து எம்புட்டு நாளாச்சு, கண்ணுக்குள்ளேயே நிக்கிறா. ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்தா தேவல.
இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் பாட்டி?
ஏண்டி இப்பதான் மாவு எடுத்து வச்சிருக்கேன், அதை பிசைஞ்சு வச்சா ஊறணும் ஒரு மணி நேரம், அப்புறம் தாண்டி சுட முடியும்.
எனக்கு இப்ப வேணுமே.
நினைச்ச உடனே கிடைக்குமா ராசாத்தி? செத்த நேரம் போய் விளையாடு போ, பாட்டி செஞ்சு வச்சுட்டு கூப்பிடுறேன். என்ன அத்தை, என்ன பாட்டியும் பேத்தியும் முனைஞ்சிட்டு இருக்கிறீங்க?
பெரியமா
வாட தங்கம் வாட தங்கம், உன்னை பார்க்கலாம் தான் இவ்வளோ தூரம் வந்தேன். ம், எப்படி இருக்க தங்கம்?
நல்லா இருக்கேன் பெரியமா.
அட வா தாமரை, நல்லா இருக்கியா? வீட்டில் பிள்ளைகளாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க அத்தை. சரஸ்வதி அக்காவை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்களாம், அதான் குமார் அண்ணனை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். அதுக்குள்ளேயுமா அவளுக்கு மாசம் வந்துருச்சு. நேத்து தான் வளகாப்பு பண்ண மாதிரி இருக்கு. ஏத்தே, நாள் என்ன போக மாட்டேங்குது. அது வேணா உண்மைதான் தாமரை, பொழுது விடியறதும் தெரிய மாட்டேங்குது, அடையறதும் தெரிய மாட்டேங்குது. ஏத்தே, என்ன பாத்திரத்துல மாவு எடுத்து வச்சுட்டு உக்காந்துருக்கீங்க?
உன் மவளுக்கு தான் poori வேணுமா, இப்ப சுடுவியா அப்ப சுடுவியான்னு ஒரே ராவடி. பக்கத்து வீட்டு லட்சுமி இருக்கால, அவ மவ கருணி எங்க வீட்டுல poori சுட்டுருக்காங்களே அப்படின்னு வந்து பவுசு காமிச்சிருக்கா. அதுல இருந்து இந்த குட்டி நம்ம வீட்லயும் poori சுடணும் நம்ம வீட்லயும் poori சுடணும்னு ஒரே அடம். அதுக்கு தான் தாமரை மாவு பேஞ்சு வைக்கலான்னு எடுத்து வச்சிருக்கேன். ஏத்த simran எங்க போயிட்டா? இந்த வேலையில நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. அவ எங்க போனா? இந்தா உள்ளாரத்தான் படுத்திருக்கிறா. படுத்திருக்கிறாளா? ஏத்த உடம்பு எதுவும் சரியில்லையா? ஏதோ தலை சுத்துதான், மயக்கம் வருதான், ரெஸ்ட் எடுக்கிறமுட்டு போய் போனை நோண்டிட்டு படுத்து கிடக்குறா. தலை சுத்துதாமா? ஐயய்யா, என்னாச்சு பிள்ளைக்கு? நான் போய் பார்த்துட்டு வரத்த. அவளுக்கு எங்க தலையை சுத்த போகுது? அவளால எனக்கு தான் தலையை சுத்தும். ஏதுரா வேலை வைப்பான்னு இவன் நடிச்சுக்கிட்டு படுத்திருப்பா. அவளை பத்தி எனக்கு தெரியாது. ஐயே, புள்ள என்ன இப்படி படுத்து கிடக்குறா? சிம்ரனே சிம்ரனே, என்னடி ஏதோ மயக்கம் வருது தலை சுத்துதுன்னியா, என்னாச்சு?
தாமரை, நான் விரதம் இருக்கேன்டி, அதான் இந்த தலை சுத்தல் மயக்கம் எல்லாம்.
விரதமா? ஏண்டி இப்ப என்ன விரதம், அதுவும் பொழுதறங்குற நேரத்துல?
இந்த விரதம்லாம் எப்ப வேணாலும் இருக்கலாம்டி.
அப்படியா? அப்படி என்ன விரதம் எனக்கு தெரியாம?
அந்த விரதத்தை பத்திலாம் உனக்கு தெரியவும் தெரியாது, அந்த விரதத்தை நீ ஃபாலோ பண்ணவும் மாட்ட.
அடியே, நான் சஷ்டி கிருத்திகன் எல்லா விரதமும் இருந்துகிட்டு தான் இருக்கேன். இது என்னடி எனக்கு தெரியாத புது விரதம்? அப்படி என்ன விரதம் அது?
கறி விரதம்.
கறி விரதமா? அது என்னடி கறி விரதம்? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதே இல்ல.
நாளைக்கு மத்தியானம் sundhari அக்கா வீட்டுக்கு கறி சாப்பிட போறோம்ல, அதுக்கு தான் இந்த கறி விரதம்.
ஏண்டி வயிறை காலி போடணும்னு மத்தியானம் விளையாட்டுக்கு சொல்றேன்னு நினைச்சேன், நெசமாலுமே சாப்பிடாம தான் இருக்கியா?
ம், விளையாட்டுக்கு சொல்லுவாங்களோ, நெசமாத்தேன்.
அட பைத்தியமே, அதுக்கு எதுக்கடி அழுதுட்டு இருக்கிற?
அந்த கொடுமையை ஏன் தாமரை கேக்குற? சாப்பிடாம கொள்ளாம அடுப்படியில வேலை செஞ்சா ரொம்ப டயர்டா இருக்கும்னுப்புட்டு எனக்கு தலை சுத்திக்கிட்டு வருது, எனக்கு எதுவும் வேணாம், உங்களுக்கு என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு வந்து படுத்துக்கிட்டேன்டி.
சரி, அதுக்கு எதுக்கு அழுகணும்?
அட விஷயத்த கேளுடி. இந்த கிழவி தெரிஞ்சு செய்தா தெரியாம செய்தான்னு தெரியல, இன்னைக்குன்னு பார்த்து poori சுடுதுடி. எனக்கு எதுவும் வேணான்னு சொல்லாம இருந்திருந்தா இந்நேரத்துக்கு நாலு பூரியும் உள்ள தள்ளி இருப்பேன். நாளைக்கு கிடைக்கிற கறிச்சோத்துக்கு ஆசைப்பட்டு இன்னைக்கு கிடைக்கிற பூரியை மிஸ் பண்ணிட்டேனேடி தாமரை, மிஸ் பண்ணிட்டேனே.
ஏண்டி விரதம் முக்கியமா poori முக்கியமா?
விரதம் முக்கியமா poori முக்கியமா? இப்படி ஒரு இக்கட்டான நிலைமையில கொண்டாந்து இந்த கடவுள் நிறுத்திட்டாரே என்னைய. நான் என்ன சொல்லுவேன், நான் என்ன சொல்லுவேன்? இந்த நிலைமைக்கு இந்த நேரத்துக்கு எனக்கு poori தாண்டி முக்கியம். கிடைக்கிறது கிடைக்காம போகாது, கிடைக்காம போறது கிடைக்காது.
ஆ, என்னது?
நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கணும்னு இருந்தா கண்டிப்பா கிடைக்க முடி. கிடைக்க கூடாதுன்னு இருந்தா நீ தலைகீழா நின்னாலும் கிடைக்காது.
திடீர்னு அழுவுற, திடீர்னு வீரவசனம் பேசுற, இப்ப எதுக்கு இந்த வசனம்?
தாமரை, நாளைக்கு திங்க போற கரிசோறு அது உறுதியான்னு தெரியாது. இன்னைக்கு poori சுடுறது உறுதிதான். அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதையா அந்த கரிசோத்தை நம்பி பூரிய கைவிட நான் தயாரா இல்ல.
அம்மா, நீ வேலை செய்ய பயந்துகிட்டு தான் பாட்டிக்கிட்ட தலை சுத்துதுன்னு சொன்னியா?
poomari, நீ எப்படி வந்த?
பெரியம்மா கூட தான் வந்தேன்.
அடி பாவிகளா, ரெண்டு பேரும் கூட்டு களவாணிகளா? இவ இருக்கிறது தெரியாம நான் எல்லா விஷயத்தையும் சொல்லி தொலைச்சுட்டேனேடி.
ஏ புள்ள, இப்ப என்ன இவளுக்கு தெரிஞ்சா என்ன பண்ண போறா?
என்ன பண்ண போறாளா? அடியே, போய் அவ பாட்டிக்கிட்ட ஒண்ணு விடாம ஒப்பிப்பாடி. ஐயோ, போறாளே போறாளே போறாளே. ஏ poomari, நில்லுடி நில்லுடி. என் தங்கம் இல்ல, என் செல்லம் இல்ல, பாட்டிக்கிட்ட எதுவும் சொல்லிடாதம்மா.
ம், சொல்லுவேன்.
poomari, நீ என்ன கேட்டாலும் அம்மா வாங்கி தரேன்டா. ப்ளீஸ் ப்ளீஸ் பாட்டிக்கிட்ட போய் சொல்லாத.
நான் என்ன கேட்டாலும் செய்வியா?
எதுவும் வில்லங்கமா கேட்டுருவாளோ? பாத்துக்கலாம், என்னத்த அப்படி கேட்க போறா? நீ என்ன கேட்டாலும் அம்மா செய்யறேன், ஆனா பாட்டிக்கிட்ட மட்டும் எதுவும் சொல்லிடக்கூடாது, சரியா?
ம், சரி.
சரி, என்ன வேணும்னு சொல்லு.
எனக்கு
என்னடி எனக்குன்னு இழுக்கிற என்னமோ?
ம் எனக்கு பூரியும் கிழங்கும் நீ தான் செஞ்சு தரணும். இல்லைன்னா பாட்டிக்கிட்ட சொல்லிடுவேன்.
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.